ஊரில் வளர்ந்த புள்ள தள தளன்னு வந்த புள்ள.
தென்னம்பிள்ளை வாரி வழங்கும் தென்னம்பிள்ளை, நானும் ஒரு சின்ன பொண்ணு, ஆழமயக்கும் கன்னி பொண்ணு, வாழே வாயத்தி கண்ணி, மனவெழுத்த சின்ன பொண்ணு, மனவெழுத்த சின்ன பொண்ணு.
அகாடி
ஏ அக்கா,
அப்பா உரைத்த வண்ணம் பார்த்தாயா?
ஆமா ஆமாண்டா.
ஏழு கடல்கள்,
ஏழு கடல்கள்
சப்த சாகர தீவு, தேவர்களுக்காக பயந்து கொண்டு இந்த கடல் மத்தியிலே அழகான கோட்டை பார்த்தாயா?
வந்து விட்டோம். ஆமா, மத்தியில ஆமாண்டா.
கோட்டை திருவண்ணாமலையில மாவாட்டம் மந்திர வாசில கலைதேவி
ஏய், திருவண்ணாமலை மாவட்டம்,
அந்த மாவாட்டம்.
திருவண்ணாமலை மாவட்டம் வந்து
ஏய் தப்பா சொல்லாதடா.
அக்கா அகாடி போடி தேட நான் வரணுமா?
அக்கா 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 சொல்லு.
போ.
வாடா வாடா, அப்படி சொல்லாதடா, வாடா.
அவர் இருவரை அழிக்க வேண்டும் என்றால் இதே இடத்தில் காத்திருக்க வேண்டும்.
ஆமா ஆமாண்டா.
ஏறு மேல
வாடா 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 வாடா. சபா, என் தம்பி கேட்ட பெண்ணை தேடிக்கொண்டு வருகிறேன். ஆனால் கேட்ட பெண் எங்குதான் இருக்கிறது ஒன்றுமே புரியவில்லையே. எங்குதான் தேடுவது? எத்தனையோ நாடுகள் தேடிக்கொண்டு வருகிறேன். இதுவரை பெண் எங்குதான் இருக்கிறது ஒன்றுமே புரியவில்லையே. சரி, நாடு தேடலாம், பெண்ணை தேடலாம்.
கூப்பிடுற
இது அமர்ந்திருக்கிறேனே, தெரியவில்லையே.
ஆறுன்னு இல்லை செய்யாரு.
யாரா நீ?
நானு அகாடி அகாடி.
நீ அகாடி.
நீ யாரு?
நான் யார் தெரியவில்லையா?
யாரு?
சப்த சாகர தேவ நாட்டை ஆளக்கூடிய சுந்தர உபசந்திர.
ஒரு வாரம் மயிறு ஓரமா இரு.
ஏ தம்பி, ஏண்டா அப்பா?
படி. அப்பா நம்ம எதற்காக படைச்சாரு?
ஆமா,
சப்த சாகர தீவு.
ஆளக்கூடிய
அவன் தான் பெரியவன், பெரியாண்டா பெரியாண்டா சுந்தீரன்.
ஆமாண்டா.
ஆ
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்டா.
ஏரியா மண்டை இரு வெளியே எடுத்துச்சா? நான் நான்
நான் எங்க தான் குத்துட்டோம் அவர் பேத்திய கதையாங்க.
எந்த கடையில தான் குடிச்சிங்க ஒண்ணுமா தெரியாதுக்குது.
இதோ வந்துக்கிறான் பாரு, இப்பதான் குடிச்சிட்டு வந்துக்கிறான்.
அகாடி
ஆ?
ஆ
அழகாக இருக்கிறாளே. என் தம்பிக்கு தான் பெண்ணை தேடி கொண்டு வந்தேன்.
ஆனால்
இவள் எனக்கு தான் வேண்டும்.
எடா பையா சாவா தருவான்.
அழகாக இருக்கிறாள். இவளை எப்ப
உங்க அக்கா பத்தி பேசுறேன்னா உங்க அக்கா கட்டி பிடிப்பாருங்க. பெரிய கேடா பையா, எங்க அக்கா கேக்குறீங்க மழை தூக்க அத்துடுவோம்.
ஏய், போடா, ஓடி போடாதே. எடுத்த வேலை கிடையாது உனக்கு.
அக்காடி வா போலாம் நம்ம.
ஏய்,
எங்க அக்கா எவ்வளவு அழகா இருக்குது. எங்க அக்காவை யாரும் கட்டிக்க மா கட்டி கொடுக்க மாட்டேன், நானே கட்டிப்போம்.
ஏண்டா நீயே கட்டிக்கா, உக்காந்து நீயே கட்டிக்கா.
எங்க அக்கா கல்யாணம் பண்ணிடணும். முதல் ஆட்சியில எங்க ரெண்டு பேரும் குழந்தை பார்க்கும்.
ஏய், அப்படியே சாவடிச்சிடும் உன்னை. உனக்கு எனக்கு பேச்சு கிடையாது.
ஏடா முண்டை சாவு அடிக்கிற சொல்றான்.
போடா.
டேய் இருடா, ஏன்டா அவசரப்பட்டு கிடக்க?
வெறி வெறி எடுத்துக்கிச்சு அவனுக்கு இப்போ.
ஏய், நீ ஓடி போயிடு உள்ள. இனிமே இங்க இருக்கக்கூடாது நீ.
ஏன் என்னண்ட வாடியா என்னண்ட வா யா சைலன்
நான் அமைதியா இருந்தா.
என்ன பாரு, வேணாங்க.
என்ன உள்ள அனுப்பிச்சிட்டு எங்க அக்கா என்ன பண்ண போற?
வெங்காயம் மட்டும் போறோம், ரெண்டு போறோம்.
உன் நாட்டில எப்படி பாடு வாங்க வெட்டுவாங்க.
ஏய், வாங்க. ஆமா, உனக்கு என்ன வேணும் கேள். வாரி வாரி தருகிறேன், வாரி வாரி தரேன்.
எங்க அக்கா
எப்படியாவது உங்க அக்கா
எங்க அக்கா புடிச்சுக்குதா? எங்க அக்கா கல்யாணம் பண்ணிக்கணா நான் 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 உனக்கு நான் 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 உன நான் உன சொல்ல சொல்லுடா பாத்தியா சொல்லுடா.
நீ மச்சான் உண்டா?
ஆ வாயில வச்சா
நீ மச்சான் எனக்கு
மச்சான் இல்லடா, நீ மச்சான் வேணும்.
டேய் தம்பி, இவன் தானே அவன்?
அக்காடி அப்பா சொன்னது இவன் தான்.
இவன் தான் சோப்பு.
இவனுக்கு சோப்பு போடு, அவனுக்கு நான் போய் ஷாம்பு வாங்கிறேன்.
சீக்கிரம்.
டேய், இனிமே வர மாட்டீங்க, இனிமே வர மாட்டியா?
முதல் நைட்டு என் கூட தான். என்ன
அழகாக இருக்கிறாளே. இவள் நடக்கும் பொழுது இவள் காலில் இருக்கிற சலங்கை வாசல் ஜல் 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 என்று எனக்கு சொல்கிறது.
மனதிலே சில் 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 என்று கேட்கிறதா? நாய்கள் பின்னாடி லொல் லொல்.
சரி, ஆமா, நீங்கள் யாருங்க? யார்?
சப்த சாகர தேவ. என் பெயர் சுந்தர உபச்சந்திரன்.
அப்படியா? அது நீங்க தானா? என்னங்க உங்களுக்கு என்னங்க வேணும்?
நீதான் வேணும் எனக்கு.
ஆ, நான் தான் வேணுமா?
இருக்கிறாயே.
அப்படியா?
இந்த உலகத்தில் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறேன்.
அதனால
ஆனால் இப்படி பேரழகு படைத்த பெண்ணை இதுவரை நான் பார்த்தது கிடையாது.
பார்த்ததே கிடையாது.
அழகாக இருக்கிறாய்.
ஆனா இருந்தாலும் தொடாம பேசுங்க.
கை வைக்கலாமா? கை வைக்கலாமா? மேல கை வைக்கலாம்.
எது என்ன தொடாம பேசுங்க.
ஆசை இருக்கிறாயே, நீ எனக்கு வேணும், நீ எனக்கு வேணும்.
நம்மளுக்கு வேணும் தானே? என்னங்க கொண்ட சேவல் கூவும் நேரம்
ஆ
கழுத்தில ஏற
உட்கார வை.
கொண்ட சீவல் கூவும் நேரம் குக்கு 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 குட்டி மேல தாளம் கேட்கும்.
மாலை மாலை போ.
டும் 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 பி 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 டும் டும் டும்.
கை கை மாமா மாமா அக்கா அக்கா
நீ யாரு இருக்க?
புது சுகமாய் உருகாதா
அக்கா
ஓரங்கட்டி என்ன உசு புரியே ஒதுங்கி நின்னு சும்மா பார்த்த புரியே மாலை இட்ட மாமனுக்கு வேலை விட்டு இதுவா அதுக்குத்தான் இந்த அவசரம் எதையுமே இப்ப அடக்கணும்.
அன்றாடம் விளக்கு வச்சு அதை நினைச்சி அலைஞ்சேனே. சகி விடக்கூடாது.
அதான் நினைச்சு எனக்கு
நான் நான் வேலை வைக்கிறேன் அவன் எனக்கு.
விளக்கு வச்சு அதை நினைச்சி இறந்தேனே. கண்ணாலும் முடியட்டுமே அதுக்குன்னு தான் இருக்கேன்னு.
நாள் கிழமை ஒண்ணு பார்க்கணுமா ஆக்கி வச்சா தின்னு தீக்கணும்.
அவருக்கு பாட்டு
மூணு பால் இருக்கு பாத்திரத்தை பார்த்ததுன்னா விடுமா நினப்பு தான் உனக்கு இருக்குது வயசு தான் சொல்லி கொடுக்குது.
லா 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 லா. என்னங்க,
அழகாக இருக்கிறாயே.
இருங்க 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 இருங்க.
வெள்ள மண்டபம்
என் பெயர் வினோத் என்று அழைப்பார்கள்.
இருபத்தி இல்லப்பா இருபத்தி.
உனக்கு என்ன போனா உள்ள போட, நீ ஏன் உட்காந்துக்கா?
எங்க அக்கா விட்டுட்டு எப்போ நான் போக மாட்டான்.
எங்க தம்பிக்கு ஒண்ணுமே தெரியாது. அவன் சரியான மண்டு, அவன் அவன் லூசு அவன்.
ஓ, தம்பிக்கு எதுவுமே தெரியாது.
சரியா முட்டை
ஐயோ, ஆபளுக்கு ஒரு கோவம் வருது உனக்கு.
அப்ப போட்டேன்னா
நானும்
உக்காவும் ரெண்டு பேரும் பேச போங்க போயிடலாம்.
உனக்கு தெரியாத, நீங்க என்னென்ன பண்றீங்கன்னு நான் உட்காந்து பார்த்து இருப்பேன்.
ஏய் வாங்கடா போய் சொல்றா.
போடா தேடா பயம்
போக சொல்லி அவனை உள்ள
ஏய் இப்போ நான் கூப்பிடுறேன், நீ வா.
போடா போடா.
அப்பான்னு சொல்லி விட்டுடுவேன்.
டேய் பையனுக்கு ஒரு ஐம்பது பைசா கொடுத்து அனுப்பு.
ஐம்பது பைசா கொடுத்துட்டு நீ ஏய் ஐம்பது பைசா கொடுத்து என்ன அனுப்பிச்சுட்டு சின்ன போதாட்டு ஏற்று போலான்னு பாக்குறியா?
பத்து ரூபாய் கொடுங்க, ஐஸ் வாங்கி நல்லா சாப்பிடுவோம். ஐயா என்னை கட்டி அடித்து நீங்க முத்தம் கொடுக்கணும், உன் ஆசையெல்லாம் தீர்க்கணும்.
ஆமா, உன்னை நான் திருமணம் செய்து கொள்ள போகிறேன்.
சரிங்க,
கிட்ட தொடாத தொடாத, ஓ தயவு செய்து தொடாத.
இப்பதான் கையை பிடிச்ச காலை போட்டேன்.
நீ என்னை திருமணம் செய்துக்கடா.
தெரியும்டா.
ஏங்க அதோ தெரிகிறது பெரிய பள்ள மண்டபம்.
பல்ல மண்டபம்
ஆமா, அதனால குள்ள மண்டபம்.
அருகாமையில் ம் ம்
ஆமாங்க, அதுக்கு நடுவுல என் பள்ள மண்டபம் தேடி வாங்க, என்னை கட்டி அணிங்க, முத்து கொடுங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கு நீங்க மாலையோட வாங்க.
இரவு நள்ளிரவு பண்ணு.
டேய் டேய்
ஏய் இல்லடா கோயில பேசுறா
வழி தானே கேக்குறேன். எங்க அக்காவை புடிச்சுக்குது.
ஏய் ரொம்ப முக்கியம்.
கல்யாணம் இருடா பாடிய எப்படியா பையன்
ஒரே ஒரு முறை பாவி
இருடா, நான்
என்னடா கையை பிடிச்சா காலை பிடிச்சா தண்ணி மண்ணாந்து கொடுத்தா என்னடா பேச விட மாட்டேன்.
இருடா பேசத்தானே கல்யாணம் தானே பண்ணிக்க போறா.
பேசணும்டா. ஏய் திருமணம் செய்து கொள்ள போயிடு.
திருமணம் செய்து கொள்ள போயிரு. திலோத்தமே திலோத்
அம்மால சாவச்சிருவேன்.
அவசரம் பாடுறாரு.
ஏய் இதான்
கலக்கமுட உட்கார பாவி.
நோட்டீஸ் எல்லாம் அடிக்கிட்டாவளா?
ஆமாடா.
இந்தாங்கிட்ட தாலி ஆத்துட்டுனா யார் என்ன பண்றது?
தாலி யாரு
தாலி கட்ட போறேன்.
எங்க அக்காவை தாலி கட்டணும்னா நல்ல நேரம் பன்னெண்டு மணிக்கு தான், நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் கட்டணும்.
ம் ஏய் அப்பதான் கட்டக்கூடாதா
பாவி
அப்ப நான் வேணாம், நம்ம
ஏய்
பன்னெண்டு மணிக்கு எங்க வரணும்?
எங்க ஒண்ணு கேள்றா முக்கால கேள்றா.
உட்காந்து நீ சொல்ற.
எங்க அக்கா வெள்ளை மண்டபம்.
வெள்ள மண்டபம்
ஆமா,
கல்யாண மேடம் எங்க தெரியுமா?
ம்
எங்க அக்கா வெள்ளை மண்டபம், அது கீழே ரெண்டு குள்ள மண்டபம், அதுக்கு கீழே எங்க அக்கா பள்ள மண்டபம்.
மண்டபம்.
பல்ல மண்டபம் வந்து விட்டால் நைட்டு பன்னெண்டு மணிக்கு நீ மாலை எடுத்தாந்தா தரடா
பள்ள மண்டபத்துக்கு உன்னை கண்ணால செய்து கொள்ளுகிறோம்
கொல்லுகிறாயா?
கொள்கிறோம்.
திருமணம் செய்து கொள்கிற சந்தோஷமா.
மாலையோடு வரணும்.
ஒரு முறை ஒரு ஒரு முறை ஒரு
டாட்டா டாட்டா சொல்லியாரு.
நல்ல மாலையா மல்லிப்பூ மாலையா வாங்கி வர சொல்றேன்.
முறை ஒரு முறை கையை வச்சு விடுறா.
நீ கல்யாணம் பண்ண பார்த்தா பாடி போடா உள்ள.
சரி மாலையோடு வருவேன்.
பன்னெண்டு மணி
ஏய்
என்னை ஏமாற்ற மாட்டாயே.
வெள்ளை மண்டபம், குள்ள மண்டபம்,
பல்ல மண்டபம்
பள்ள மண்டபம் சொல்லுங்க போங்க.
வெள்ளை மண்டபம் கொள்கிறப்போ கொள்கிறப்போ வெள்ளை மண்டபம் வெள்ளை மண்டபம்.
வெள்ள மண்டபம் ஏமாற்ற மாட்டாயே.
மாலையோடு வருகிறேன்.
ஆமாங்க.
ஆ
ஏண்டா?
அடா முட்டா
ஆமாடா. என்ன அது ஒண்ணுமே இல்லையா கையில?
வழியில தான் வழியில தான் குத்திச்சா.
வழியில குத்திச்சு, யாரையாவது குத்துலையா?
அகாடி இந்த இந்த பாலவாடை நிக்க மாட்டு ஒரு ஆணி அடிச்சு விடுறான்.
அக்கா
அகாடி பெரியவனை நம்ம வலையில விட வைத்து விட்டோம்.
ஆமா பாக்கணும்.
இளையவனை பார்க்கணும். புறப்பட்டு ஓடி.